கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபிப்போம். பரிசுத்தரும் எங்கள் மீட்பருமாகிய நல்ல தெய்வமே, இந்த நாளிலும் நீர் எங்களை நேசித்து அழைத்தீர். உம் அசைவாடும் தூய்மையின் பரிசுத்த ஆவியானவரே, இருக்கும் இடம் அசைய எங்களுடைய உள்ளம் நிரம்ப நீர் இறங்கி வாரும் அப்பா. நாங்கள் பெலனடைந்து நிரப்பப்பட்டு கழுகு போல பெலத்தின் மேல் பெலனடைந்து உன்னதமான அனுபவத்தை தாரும், ஞானத்தை தாரும். எங்களை தேற்றி உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால் ஆறுதலடைய உதவி செய்யும். எங்கள் காயங்களை அபிஷேக தைலத்தினால் மாற்றும். எங்கள் கண்ணீரெல்லாம் உம் கிருபையின் பொற்கரத்தால் துடைத்திடும் அப்பா. ஆனந்தத்தாலும் மகிழ்வுடன் துதித்திட எங்களை ஆவியின் வரங்களினால் அலங்கரியும். எழும்பி பிரகாசிக்க ஜொலித்திட எங்கள் ஜீவியம் கனிகளை தர எங்களை உம் வல்லமையால் நிரப்பும். இந்த நாள் எந்த தீங்கும் நேரிடாமல் காத்து வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.